மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் மற்றும் குடும்ப தின விழா பலதரப்பட்ட ஏற்பாட்டுகளுடன் இரண்டு தினங்கள் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. நெகிரி செம்பிலான் போர்டிக்சன் லிங்கி குண்டூர் எனப்படும் இடத்தில் அமைந்துள்ள சிரம்பான் அறிவு திருக்கோவில் மண்டபத்தில் வரும் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு மணி அளவில் முதல் நிகழ்வை மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஜ அருள்குமார் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்து உரையாற்றுவார். இந்த நிகழ்வின் சிறப்பு அங்கமாக குடும்ப அமைதி, குடும்ப உறவுகள் மேம்பாடு என்ற தலைப்பில் மனவளக்கலை முதுநிலை பேராசிரியர்கள் உரையாற்றுவார்கள். வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் மலேசியா முழுவதும் உள்ள மனவளக்கலை உறவுகளை ஒன்றிணைக்கும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிரம்பிய குடும்ப தின விழா கொண்டாட்டத்தின் இரண்டாவது நாள் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஆறு மணிக்கு எளிய முறை உடற்பயிற்சிகள், காலை உணவுக்கு பிறகு சிறுவர், இளைஞர், பெண்கள், முதியோர் பங்கு பெறும் போட்டிகள், பரிசுகள் வழங்கப்படும். மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு வடை பாயாசத்துடன் வாழை இலை சாப்பாடு. அதன் பிறகு ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கிசின், தேசிய நிலநிதி கூட்டுறவு இயக்குனர் டத்தோ சகாதேவன் ஆகிய இருவரின் சிறப்பு வருகையை தொடர்ந்து அறிவு திருக்கோவிலின் முதலாம் ஆண்டு விழா, மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் எட்டாவது ஆண்டு விழா, இளையோர் வல்லமைக்கு மனவளக்கலை எனும் நூல் வெளியீடு, இலவச சித்த ஆயுர்வேத மருத்துவம், அலோபதி நவீன மருத்துவம், மனவளக்கலை இயற்கை மருத்துவம், உடல் தான முகாம் உட்பட பள்ளி மற்றும் சிறைச்சாலை மனவளக்கலை ஆசான்கள், வடக்கு, மத்திய, தெற்கு மண்டல பொறுப்பாளர்கள் அனைவரும் கௌரவிக்கப்படும் நிகழ்வும் இடம்பெறவுள்ளன. மலேசிய, தமிழ்நாடு உட்பட பல பிரமுகர்கள் வருகை தரவிருக்கும் இந்த இலவச முப்பெரும் விழாவிற்கு அனைவரும் திரண்டு வந்து கலந்து கொள்ளுமாறு மலேசிய வேதாத்திரி ஸ்கை மனவளக்கலையின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஆறுமுகம் அவர்கள் அன்புடன் கேட்டுக்கொண்டார்.